சிந்து பைரவி நியூ பிரமோ காயத்ரி கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக நெருங்கி அவங்க நினச்ச மாதிரி இசக்கி பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்த அவங்களுடைய அக்கா கிட்ட சொல்கிறாங்க. டே இசக்கி சூப்பரடா, நல்ல ஒரு காரியம் பண்ணியிருக்கடா நீ அப்படின்றாங்க. இனிமேல் அவள் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாதுடா அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்து தான் வந்து நைட்டு என்ன நடந்தது ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி தான் காயத்ரி ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. பாலை குடிச்சிட்டு போயிட்டு படுத்தோம், ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, என்ன நடந்துச்சு நைட்டு அப்படின்றாங்க. அந்த இசக்கி வந்தானா இல்லையா இதெல்லாம் யோசித்து ரொம்ப குழம்பி போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மனசில் ஒரு மாதிரி தப்பு படுது. உடனே வந்து இசக்கி ரூமுக்கு வந்ததும் இசக்கி அப்படின்றாங்க. என்ன சொல்லு காயத்ரின்றாங்க. இல்லை நைட்டு நீ வந்தியான்றாங்க. எங்கே இல்லை ரூமுக்கு வந்தியான்றாங்க. ரூமுக்கா? இல்லையே நான் வரலையே அப்படின்றாங்க. இல்லை நீ படுத்துக்கிறதுக்கு. படுக்க வந்தால் என் பாட்டுக்கு நான் கீழே படுத்துக்கினேன் அப்படின்றாங்க. என்னாச்சு உனக்கு? இல்லை என்னன்னு தெரியல, எனக்கு நைட்டு எதுவும் ஞாபகமே இல்லை, அதனால தான்றாங்க. அப்புறம் காயத்ரி நீ என்ன நினைக்கிறதுன்னு தெரியுது, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, நீ பெருசாக அதை பற்றி யோசிக்காதன்னு பிறகு தான் மனசுக்கே ஒரு மாதிரியான நிம்மதியாக இருக்குது அவங்களுக்கு. காயத்ரி நீ இப்போ வேணும்னா கூட சந்தோஷப்பட்டுக்கலாம், ஆனால் நான் உங்ககிட்ட நைட்டு நான் ஆசையாக வந்து ஒன்றா இருந்துட்டேன், ஆனால் கண்டிப்பாக வந்து நீ என்றைக்கு அந்த செழியனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறியோ அன்றைக்கி நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்ட்டு இசைக்கு திங்க் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.